எல்லோருக்கும் வணக்கம். கிட்னியை வாங்குறது, விற்கிறது இதெல்லாம் இப்போ ஒரு தொழிலாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மறைமுகமாக பயந்துக்கிட்டு தெரியாமல் செய்வாங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வெளிப்படையாகவே அதை ஒரு தொழிலாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழை எளிய மக்கள் தங்களுடைய அன்றாட செலவை எப்படியாவது சமாளிச்சிருவாங்க. கஞ்சோ கூழோ குடிச்சு நாட்களை தள்ளிடுறாங்க. ஆனால் திடீர்னு மருத்துவ செலவோ பிள்ளைகளுடைய படிப்பு செலவு வரும்போது அவங்கக்கிட்ட இருக்கிற நகையோ அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளையோ விற்று சமாளிப்பாங்க. எதுவுமே இல்லைன்னா இந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட கடன் வாங்குறாங்க. அந்த கடனை அவங்களால திருப்பி தர முடியறதில்ல. ஏன்னா அவங்களோட வருமானம் அவங்களோட அன்றாட தேவைக்கு சரியாக போயிடுது. அவங்கக்கிட்ட விற்கிறதுக்கு எதுவும் இல்லை. கந்து வட்டிக்காரங்களோட தொல்லையும் தாங்க முடியறதில்ல. வீட்டுக்கிட்ட வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஏழை மக்களோட பயன்படுத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட இருந்து கிட்னியை வாங்கி ஒரு கும்பல் விற்றுக்கிட்டு இருக்கிறதா சுகாதாரத்துறையும் ஊரக வளர்ச்சித்துறையும் சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கிட்னி விற்பனை எல்லா இடத்துலையும் நடந்தாலும் குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகமாக நடக்கிறதா சொல்கிறாங்க. அந்த பகுதியை சேர்ந்த நிறைய பெண்கள் ஒரு கிட்னியோட தான் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் செய்கிறது திமுகவோட தலைமை பேச்சாளர் திராவிடர் ஆனந்தன் என்ற நபர் தான் செய்கிறாருன்னு சொல்கிறாங்க. இடைத்தரகர் இந்த ஆனந்தன் என்ன பண்ணுறாரு, பெண்களுடைய வறுமையை பயன்படுத்திக்கிட்டு பெண்கள்கிட்ட போயிட்டு கிட்னி பேரம் பேசுகிறாரு. ஒரு கிட்னி 4 லட்சம் இல்லை 5 லட்சம் வரைக்கும் விலை பேசி கிட்னி தேவைப்படுறவங்க கிட்ட 30லேருந்து 40 லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. கிட்னி வாங்கி விற்கிறது சட்டப்படி குற்றம். அதை தான் திமுக காரங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்னி விற்ற பெண் பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ரொம்ப கடன் இருந்தது, இடைத்தரகர் திமுகவை சேர்ந்த ஆனந்தன் கிட்னியை கொடுத்தா 5 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொன்னார். முதல்லயே 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டாரு. அப்புறம் பெரம்பலூரில் இருக்கிற தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் என்னுடைய கிட்னியை கொடுத்துட்டேன். அந்த பெண் சொல்கிற அந்த மருத்துவமனையும் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன், திமுக சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுடையதுன்னு சொல்கிறாங்க. இடைத்தரகரும் திமுக காரர், அந்த கிட்னியை வாங்குறதும் திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுடைய மருத்துவமனையில தான் வாங்குறாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஆட்சியில் நம்ம எது செஞ்சாலும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற தைரியத்தில் தானே இவங்கெல்லாம் இந்த சட்டத்துக்கு புறமான வேலையை செய்கிறாங்க. இந்த பணத்தில் ஒரு பகுதி மேலிடத்துக்கு போகுமா? சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் இது வரைக்கும் இந்த கிட்னி விற்கிறத பற்றி எதுவுமே பேசவே இல்லை. அவர் தான் சுகாதாரத்துறை அமைச்சர். அவர் இதை பற்றி பேசியிருக்கணும். ஏன் இன்னும் பேசாமல் இருக்கார் தெரியல. அவரை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையும் திருச்சி சித்தார்த்த மருத்துவமனையும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த கிட்னி விற்பனை சம்பந்தமாக அவங்க வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய தவறு செய்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சீல் வைக்காம அந்த அறுவை சிகிச்சைக்கு மட்டும் தடை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க திமுக காரங்க.
டாஸ்மாக் கடை மூலமாக சம்பாதிக்கிறதெல்லாம் பிடுங்கிக்கிறாங்க. மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான் 2 கிட்னி கொடுத்துருக்காங்க. அவங்க வறுமையை பயன்படுத்திக்கிட்டு அந்த கிட்னியை பிடுங்கிக்கிட்டா மக்கள் எப்படி வாழ முடியும்? அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் தானே உழைச்சி சம்பாதிக்க முடியும். அதையும் அவங்க பிடுங்கிக்கிட்டாக்கா மக்களுடைய நிலைமை என்ன? இந்த திமுக காரங்கெல்லாம் உழைச்சி சம்பாதிக்கவே மாட்டாங்களா? மக்களை வறுமை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது யாரோட வேலை? முதல்வருடைய வேலை இல்லையா? இப்போ வறுமையில் கிட்னி விற்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு யார் காரணம்? அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்துருந்தாக்கா அவங்க இந்த நிலைமைக்கு வர மாட்டாங்க இல்லையா? டாஸ்மாக்ன்ற பேரில் அவங்க சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கிக்கிறீங்க. சரி, உடலாவது ஆரோக்கியமாக இருந்தால் உழைச்சி வாழலாம் சொல்லிட்டு உழைக்கிறதுக்கும் முடியாமல் அந்த கிட்னியும் பிடுங்கிடுறீங்க. அவங்க என்ன தான் பண்ணுவாங்க? அதுவும் குறைஞ்ச விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்கிறீங்க. எதை எதை தான் வாங்கி விற்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா? ஏதோ ஒரு பொருளை விற்கிற வாங்குற மாதிரி அவங்கக்கிட்ட வாங்கி விற்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்றதே கிடையாதா? கடவுள் எல்லோரையும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்காரு. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நினைக்கிறாரு கடவுள். அதனால தான் எல்லாரையும் ஒரே மாதிரி படைச்சிருக்காரு. ஆனால் அதை கூட உங்கள் சுயநலத்துக்காக அதை கூட வாங்கிடுறீங்களே, விலைக்கு வாங்குறீங்களே, இது நியாயமா? இது ஓர் அணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு வீடு வீடாக போயிட்டு உறுப்பினர் சேர்க்குறீங்க, கட்சியை வளர்க்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ முயற்சி செய்கிறீங்க. ஆனால் மக்களை பற்றி ஏன் கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் என்னதான் உறுப்பினரை சேர்த்தாலும், மிரட்டி சேர்த்தாலும், இல்லை அன்பால் சேர்த்தா கூட அடுத்த வாட்டி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? முதல்வருக்கு உடம்புல சரியில்லைன்னு இப்போ அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காரு. அவர்கிட்ட பணம் இருக்குது, அதனால் அவர் போயிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்துக்கிறாரு. ஆனால் இங்கே மருத்துவமனை நிறைய கட்டி வச்சுருக்கீங்க, ஏழைங்களுக்கு நிறைய கட்டி வச்சுருக்கீங்க. ஆனால் அதில் மருந்துங்க இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கால் கடுக்க நின்று டாக்டரை போய் பார்த்தாக்கா அவங்க எழுதி கொடுக்குறாங்க, வெளியில் போய் வாங்கிக்கிங்க, மருந்து இங்கே ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறாங்க. மருத்துவமனை கட்டி வச்சா மட்டும் போதாது, மருத்துவ வசதியும் அதில் இருக்கணும். முதல்வர் இதெல்லாம் கவனிக்கணும். ஏழை மக்களுடைய கஷ்டத்தை முதல்வர் புரிஞ்சிக்கணும். அவர் தான் உண்மையான முதல்வராக இருக்க முடியும். உங்களுடன் ஸ்டாலின் நம்முடைய முதல்வர் சொல்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா அவர் மக்கள் கூடவே இருக்கிறதா சொல்கிறாரு. அவர் மக்கள் கூடலாம் இல்லை. ஏன் சொல்ல வரேன்னா, மக்கள் கூட இருந்திருந்தா மக்களுடைய கஷ்டம்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த கஷ்டத்தை போக்கியிருப்பார். அவர் மக்கள் கூட இல்லை. இப்போது தேர்தல் வர்றதுக்காக உங்களுடன் ஸ்டாலின் சொல்லியிருக்கார். அவர் மக்கள் கூட இருந்திருந்தா விலைவாசி உயர்ந்திருக்குமா? மின்சார கட்டணம் உயர்த்திருப்பாரா? மக்கள் படுற வேதனையை பார்த்து அதெல்லாம் செஞ்சிருப்பாரா? அவர் நிச்சயமாக செஞ்சிருக்க மாட்டார். அவர் மக்களை பற்றி நினைக்கிறதே இல்லை. அதை நினைக்காதனால தான் 3 முறை மின்சாரத்தை உயர்த்தியிருக்காரு. போன ஆட்சியில் 4000 கட்டிக்கிட்டு இருந்த மின்சாரம் இந்த ஆட்சியில் 10,000 கட்டிக்கிட்டு இருக்கோம். வருமானம் எதுவும் பெருகலை, ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் பெருகி இருக்குது. ஆனால் விலைவாசி உயர்வு அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது. உங்களுடன் ஸ்டாலின் அவர் வந்து தேர்தலுக்காக தான் சொல்கிறாரு. இது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.